இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே. ஏன் பயப்படக்கூடாதுன்னு சொன்னா, நான் இருக்கிறேன் உனக்கு கேடகமா இருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க யுத்தத்துல வீரர்கள் அந்த காலத்துல யுத்தம் பண்ண போகும்போது அவங்க ரெண்டு கையில ரெண்டு ஆயுதம் வச்சிருப்பாங்க. ஞாபகப்படுத்தி பாருங்க. வலது கையில பட்டயம் வச்சிருப்பாங்க. இதை வச்சுதான் சண்டை போடுவாங்க, யுத்தம் பண்ணுவாங்க, எதிரியை தாக்குவாங்க. இடது கையில ஒரு ஆயுதம் இருக்கு. என்னது அது? கேடகம். அந்த கேடகம் வந்து எதிரினுடைய தாக்குதல்னால நாம் பாதிக்கப்படாதபடி அதை தடுப்பதற்கு. இதை குறித்து எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்தவர்களாய் நில்லுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மேல வைக்கிற விசுவாசம், கர்த்தரே நமக்கு கேடயம். அப்போ எதிரி நம்மை தாக்குனா அந்த கேடயம் தான் அடி வாங்கும். அந்த கேடயத்தை காமிச்சோன்னா அதுல தான் அடி விழும். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு பதிலாக நான் அடி வாங்கி கொள்றேன், உனக்கு பதிலாக நான் எல்லாத்தையும் தாங்கி கொள்கிறேன்.